ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்களின் Vaithi Raj LH. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். அதனுடைய வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கோவிலில் வந்து அம்மனுக்கு கல்யாணம் பண்ண போகிறாங்க. அதை பார்க்க தான் இப்போ நம்ம கோவிலுக்கு போக போகிறோம். பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அம்மனுக்கு வந்து கல்யாணம் பண்ண போகிறாங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரமம் வந்து ஃப்ரைடேல வந்திருக்குது. இது ரொம்பவே விசேஷம். எப்பவுமே பங்குனி உத்திரமம் வந்து சனிக்கிழமை மற்ற நாளில் தான் வரும். ஆனால் இந்த டைம் ஃப்ரைடேல வந்தது, வெள்ளிக்கிழமை வந்தது வந்து ரொம்பவே நல்லது சொல்லிட்டு அங்கேருந்து ஐயரே சொன்னார்.
இந்த
கல்யாணத்தில் கலந்துக்கணும்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும், குழந்தை பிறக்காதவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கும் அப்படின்னு அந்த ஐயர் சொல்லியிருந்தாரு. சுமங்கலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா Throupathi Amman தர்மராஜர் இருக்கிறாரு. கிருஷ்ணரும் அவங்க கூடவே இருக்கிறாரு. கிருஷ்ணர் முன்னிலையில திரௌபதி அம்மனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. இப்போ அதனுடைய வீடியோ தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். மந்திரம்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா கலச தண்ணி தீர்த்தம் விட்டு ஊதுவத்தியெல்லாம் சாமிக்கு காமிச்சிட்டு இப்போ சாமிக்கு வந்து மாங்கல்ய தாரணை செய்ய போறாங்க. அதுக்கு முன்னாடி ஐயர் ஒன்று சொல்லுவாரு, அதை நீங்க நோட் பண்ணுங்க.
மாங்கல்ய தாரணை ஆக போறது. இது வந்து எல்லாரும் அப்படியே சொல்லிக்கலாம், மனசால தியானம் பண்ணிக்கலாம். மாங்கல்யத்தெல்லாம் கட்டும்போது அச்சதையெல்லாம் சுவாமி தான் நம்மளுக்கு அச்சதை பண்ணுவார், அவருக்கு நம்ம போட முடியாது. கல்யாணம் முடிஞ்சோட அரிசி கொடுப்போம், அதெல்லாம் வீட்டுக்கு எடுத்து போய் வச்சுக்கோ. உங்க வீட்டில் விசேஷம் நடக்கும்போது பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும் இல்லையா, வீட்டில் எவ்வளோ பொண்ணு பெரிய மனுஷி ஆகும், குழந்தை பிறந்த விசேஷம் நடக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த அச்சதை, ஏன்னா அதனால தான் இதில் வந்து எண்ணெய் கொட்டியிருக்கேன், தண்ணி கிடையாது. இதில் சாதாரணமாக தண்ணி தெளிச்சு அச்சதை பண்ணுவாங்க இல்லையா, இது கிடையாது, எண்ணெய் தான். 10 நாள் ஆனால் கூட 20 நாள்.
ஐயர் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சுவாமி தான் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், நம்மளால சுவாமிக்கு ஆசீர்வாதம் பண்ண முடியாது. அதனால சுவாமிக்கு கல்யாணம் ஆகும்போது நம்ம அரிசி போடக்கூடாது. ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க அரிசி தருவாங்க. அது நம்ம வீட்டில் எடுத்துன்னு போய் வச்சோம்னா, நம்ம வீட்டில் ஏதாவது விசேஷம் ஆசீர்வாதம் பண்ணோம்னா அந்த அரிசி போட்டு ஆசீர்வாதம் பண்ணோம்னா, பசங்களுக்கு கல்யாணம் இல்லை ஏதோ ஒரு சம்திங் விசேஷம்னா அது போட்டு நம்ம ஆசீர்வாதம் பண்ணலாம். அதுதான் அவர் சொல்லியிருந்தாரு.
அரிசி கெட்டு போகாமல் இருக்கணுன்றதுக்காக.
அதுக்காக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணாமல் எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கிறோம். அது வந்து கெடாமல் இருக்குன்றதுக்காக எண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. இதுதான் ஐயர் சொன்னார். இப்போ அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் தாலி எடுத்து கொடுக்க கல்யாணம் நடக்க போகுது. அம்மன் அலங்காரம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்துக்கினே இருக்கணும் போல இருக்குது. பிரகாசமாக அவ்வளோ ஒரு அழகாக பண்ணி வச்சிருந்தாங்க. அம்மன் அலங்காரம் சூப்பராக இருக்குது.
சாமிக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு. நமக்கெல்லாம் கல்யாணம் பண்ணும்போது எப்படி பின்னாடி விளக்கு பிடிப்பாங்களோ அதே மாதிரி சாமிக்கு கல்யாணம் பண்ணும்போது பின்னாடி விளக்கு பிடிச்சிருக்காங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ இது முடிஞ்சதுக்கு அப்புறமா அரிசி ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி, கிருஷ்ணர் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி அது ஒரு சாங்கியம் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து இப்போ பூ வச்சு விளையாடுற மாதிரி அதையும் பண்ண போகிறாங்க. அது உண்மையாக சூப்பராக இருந்தது. ஒரு பக்கம் comedy யாகவும் இருந்தது. இப்போ நமக்கெல்லாம் கல்யாணம் ஆச்சுன்னா பூ வச்சு விளையாடுவோம்ல உருட்டி விட்டு, அதே மாதிரி சாமியும் விளையாடுற மாதிரி அதுவுமே செஞ்சுருந்தாங்க. நம்ம கல்யாணத்தெல்லாம் அரிசி மேலே இருந்து விடுற மாதிரி ஒரு சாங்கியம் செய்வாங்க. அதை வந்து சாமிக்கும் அதே மாதிரி செஞ்சுருந்தாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா சாமிக்கு ஆர்த்தி எடுத்தாங்க. ஆர்த்திலாம் எடுத்ததுக்கு அப்புறமா கேம்லாம் விளையாட்டு அப்புறமா சாமிக்கு முக்கியமாக மொய் வைக்காம, இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போனால் மொய் வைக்காம எப்படி வரமாட்டோமோ அதே மாதிரி சாமி கல்யாணத்துலேயே மொய் வச்சாங்க. நாங்களும் மொய் வச்சுட்டு, மொய் வச்சதுக்கு அப்புறமா மொய் கவர் கொடுக்காம இருப்பாங்களா, மொய் கவரும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கின்னு இது எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா கல்யாணத்தில் வந்து இப்போலாம் ப்ரோக்ராம் வைக்கிறாங்களா அதே மாதிரி சாமி கல்யாணத்துலையுமே ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. பரதநாட்டியம் தான் வச்சுருந்தாங்க. சூப்பராக எல்லாமே முடிஞ்சிச்சு.
இது
இப்போ முக்கியமான ஒரு விஷயம் இருக்குல்ல, சாப்பாடு. சாமி கல்யாணத்தில் போயிட்டு சாப்பிடாம வந்தா எப்படி, அங்கே சாப்பாடும் போட்டாங்க. அதையும் சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது சாமி கல்யாணத்தில் கலந்துக்கிறது. சாதாரணமாக நம்ம ஏதாவது ரிலேட்டிவ் கல்யாணத்துக்கு போனாவே நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் சாமி கல்யாணத்தில் போய் இந்த மாதிரி கலந்துக்கும் போது உண்மையாகவே ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருந்தது. அப்புறமா மூலஸ்தானத்தில் இருக்கிற சாமியும் பார்த்துட்டு அப்புறமா தான் வீட்டுக்கு வந்தோம். நீங்களும் இந்த மாதிரி சாமி கல்யாணத்தில் போயிருக்கிறீங்க சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களும் சாமி கல்யாணத்தில் கலந்துக்கின ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you to all.